வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஈரோடு புத்தக திருவிழா 2024. ஏற்கனவே முதல் இரண்டு பாகங்களில் முதல் 130 ஸ்டால் பார்த்தாச்சு. அடுத்து இருக்கிற ஒரு 80 ஸ்டால்களை தான் இந்த பாகத்தில் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 2லேருந்து ஆகஸ்ட் 13 வரை நடைபெறுது. சிக்கய்ய நாயக்கர் கல்லூரி மைதானம் அங்கே தான் நடக்குது. ஸோ 125ஆம் நம்பர் ஸ்டால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டால், எதிர் வெளியீடு. ஸோ அவங்களுடைய நியூ லான்ச் இந்த புத்தகம், இந்தியா ஜான் கே. எதிர் வெளியீடை பற்றி நமக்கு சொல்லணும் அப்படின்னா, புரட்சிகரமான கருத்துக்கள் இந்த ஒரு புத்தகம், ஒரு ஸ்டால் அப்படின்னு சொல்லலாம். பப்ளிகேஷன் பேருக்கு ஏற்ற மாதிரி எதிர்கருத்துக்கள், ஏன் எப்படி எதனால் அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஸ்டால் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் இப்போ நியூ லான்ச்சாக வந்திருக்கு அப்படின்னு காமிச்சாங்க. இந்த மேலே மண்டோ படைப்புகள் பழசு தான், பட் இந்த நடுவில் இருந்து பார்த்தோன்னா இதெல்லாம் புதுசாக ரிலீஸ் ஆகிருக்கு எதிர் வெளியீட்டிலேருந்து. பாருங்க, யூதாசின் நற்செய்தி இந்த வருடம் திருப்பூர் bookfair இல் வாங்கி நண்பருக்கு கொடுக்குறேன்னு வாங்கினேன், கொடுக்கவே இல்லை, நானே வாசித்து முடிச்சுட்டு வச்சுக்கிட்டேன். ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான புத்தகம். மீரா சாதுவோட புத்தகம் எல்லாமே நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அடுத்ததாக முராகாமியோட புத்தகங்கள் இங்கே இருக்குது. எதிர் வீட்டில் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு புத்தகமாவது வாங்கி ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக கிழக்கு பதிப்பகம் 131ஆம் நம்பர் ஸ்டால். கிழக்கு பதிப்பகத்தை பொறுத்தவரையும் நான் ஃபிக்ஷன் வாசிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், சுஜாதாவோட படைப்புகள் இங்கே இருக்குது. ஸோ நான் போன பாகம் முடிவில் காமிச்சிருப்பேன், திருமகள் நிலையத்திலே சுஜாதாவோட புத்தகங்கள் இருக்குது. இது போக உயிர்மை பதிப்பகத்திலுமே சுஜாதாவோட புத்தகங்கள் இருக்கும். மூணும் ஒரே கண்டென்ட் தான், நீங்கள் விலை கம்பேர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அந்த இதெல்லாம் ஹிஸ்ட்ரி ஓரியன்ட் book, ரொம்ப வாசிக்க எளிமையாக நீட்டாக இருக்கும். இந்த பக்கம் பல்வேறு தலைவர்களை குறித்து இந்த புத்தகங்களெல்லாம் வந்து எங்கள் ஊர் லைப்ரரி, அதே மாதிரி காலேஜ் லைப்ரரி, இப்படி மாற்றி மாற்றி எடுத்து இதில் உள்ள கலெக்ஷன் எல்லாத்தையுமே நான் வாசிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ காட்டுற ரேக், இந்த ரேக் வந்துட்டு நியூ லான்ச், இந்த வருடத்தில் நியூ லான்ச் பண்ணது. உலக புகழ்பெற்ற கட்டுரைகள், குப்த பேரரசு, அதெல்லாம். அடுத்த நக்கீரன் பதிப்பகம், நக்கீரன் கோபால் அவர்களுடையது. இங்கே அழகர் கோயில் புத்தகம் ஹார்டு பவுண்டு விலை கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீரப்பன் வேட்டை சார்ந்த புத்தகங்கள், நேருவோட ஒரு புத்தகம் உலக வரலாறு Tamil டிரான்ஸ்லேஷன் இருந்துச்சு. ஏன்னா நேருவோட ரைட்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த ஷேக்ஸ்பியர் பப்ளிகேஷன்ஸ். இப்போ சமீபத்தில் ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க ஷேக்ஸ்பியர் book எங்கே கிடைக்கும் அப்படின்னு. ஸோ ஷேக்ஸ்பியர் பப்ளிகேஷன் கோயம்புத்தூர் தான் இவங்களுடைய பேஸ். நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்து கூட உங்களை கண்டுபிடிச்சி உங்கள்கிட்ட என்னென்ன book வேணுமோ வாங்கிக்கலாம்.
அடுத்ததாக புதுப்புனல் 141. இங்கே என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தோன்னா, நிறையா கடைகளில் நமக்கு வந்து ரஷ்யன் லிட்ரேச்சர் மொழிபெயர்ப்பு கிடைக்கும். இங்கே ஓரளவு யூரோப்பியன் லிட்ரேச்சர், யூஎஸ் லிட்ரேச்சர் அப்படி சொல்லலாம். மாப்பசான், ஓ ஹென்றி, மார்க் டுவைன், அது மாதிரி ஸ்வீடிஷ் இலக்கியத்தோட மொழிபெயர்ப்பு, அது மாதிரி நிறையா. அடுத்ததாக ரிதம் book டிஸ்ட்ரிபியூட்டர், இவங்களும் டிஸ்ட்ரிபியூட்டர் தான். ஈரோடை பொறுத்தவரை நிறையா பப்ளிஷர் வந்துட்டதுனால நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் பார்க்க தேவையில்லை. அடுத்ததாக செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம், சென்ட்ரல் கவர்மெண்டோட இன்ஸ்டியூட் தான். இங்கே புத்தகங்கள்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து வாங்க முடியாது, வாங்காட்டி கூட ஜஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ தமிழில் உள்ள இந்த பச்சை கலர் புத்தகம் வந்து தமிழில் உள்ள அளவீட்டு முறைகள், தமிழில் எவ்வளோ அளவீட்டு முறைகள் இருக்குன்னு இப்போ உள்ளே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அவ்வளோ இருந்துச்சு. நம்ம ஜஸ்ட்டு பார்க்க கூட முடியல, எக்கச்சக்கமாக இருக்குது. ஒன்று ரெண்டு படித்தா கூட நம்ம மறந்துருச்சு. இப்போ காலே மூன்று வீசம் மூன்று விதம் அதெல்லாம் என்னென்னு கூட நமக்கு புரியாது. அது மாதிரி நிறையா இருந்துச்சு. சும்மா கொஞ்சம் புக்ஸையாவது நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இந்த ஸ்டால்லாம் போனீங்கன்னா திருக்குறள் எவ்வளோ மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படிங்கிறத இதை பார்த்தாலே தெரியும். இது போக நம்மளுடைய 17 மேல்கணக்கு கீழ்கணக்கு நூல்களும் பிற மொழியில் மொழிபெயர்த்து அதோட காப்பீஸ் இங்கே இருக்குது. ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி வச்சு பார்க்கலாம். அடுத்தது அது அலையன்ஸ் கம்பெனி. அலையன்ஸும் சென்னைக்கு பிறகு இங்கே தான் ஸ்டால் போடுவாங்க ஈரோட்டில். இங்கே பார்த்தோன்னா சோ, சாவி, தேவன் இவங்களுடைய புத்தகங்கள்லாம் கிடைக்கும். இது எல்லாமே ஒரு பகடியாக இருக்கும். நகைச்சுவை கலந்த எழுத்து அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கோட்டயம் புஷ்பநாத்தோட அமானுஷ்யம் கலந்த த்ரில்லர், எண்டேமுரி வீரேந்திரநாத் அவருடைய புத்தகங்கள், அப்புறம் ராக்கி ரங்கராஜனுடைய த்ரில்லர்ஸ், இதெல்லாமே இங்கே அலையன்ஸில் ஒரு முக்கியமான அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். விறுவிறுப்பாக வாசிக்கணும்னா இந்த அலையன்ஸில் நீங்கள் ஏதாவது ஒரு புத்தகமாக எடுத்து வாசிங்க, சூப்பராக இருக்கும். குறிப்பாக ராக்கி ரங்கராஜன், கோட்டயம் புஷ்பநாத்லாம் நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஹார்பர் கோலின்ஸ், இவங்களும் டேரெக்டாக ஸ்டால் போட்டாங்க. இவங்க ஸ்டால் போடாத பட்சத்தில் இவங்களுடைய புத்தகங்கள் நமக்கு நிறையா டிஸ்ட்ரிபியூட்டர் கிடைக்கும். அடுத்து வானவில் புத்தகாலயம். வானவில் புத்தகாலயம் சிக்ஸ்த் சென்ஸும் ஒன்று தான். ஸோ ரெண்டு வெவ்வேறு நேமில் இருப்பாங்க, மித்தபடி ரெண்டுலேயும் ஒரே புக்ஸ் தான் இருக்கும். அது எழுத்தாளர் முகில் அவருடைய புத்தகங்கள் தான் இங்கே மெயின். இங்கேயும் சரி அங்கேயும் சரி. இவங்களை தாண்டி கோபிநாத், எஸ்எல்வி மூர்த்தி, குகனுடைய சில புத்தகங்கள் அதுவுமே இங்கே கிடைக்கிது. ஸோ இந்த வருஷத்தோட லாஸ்ட்டில் பார்த்தோன்னா சிக்ஸ்த்து சென்ஸ் ஸ்டால் போட்டிருக்காங்க. பட் இங்கே உள்ள புத்தகங்கள் தான் அங்கேயும் சேம் கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் இங்கேயும் வாங்கலாம் அங்கேயும் வாங்கிக்கலாம்.
அடுத்தது மீனாட்சி book நிலையம், ரொம்ப முக்கியமானதுங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜெயகாந்தனுடைய புத்தகங்கள் அத்தனையும் இங்கே இருக்குது. பாருங்க, அவருடைய ஃபேமஸ் புத்தகங்கள் ஃப்ரண்ட்லேயே இருக்குது. ஒரு மனிதன், ஒரு வீடு, ஒரு உலகம், சில நேரங்கள் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், பாரிஸுக்கு போ, இதெல்லாம் ஃபேமஸ். பட் இந்த மாதிரி மாஸ்டர் பீஸ் எடுத்து ஃபஸ்ட்டு படிக்கிறதுக்கு முன்னாடி சின்ன புத்தகங்கள் எனக்கு வேணும். ஏன்னா அதெல்லாம் ஒரு 350 ரூபா இருக்குது அப்படின்னா அவருடைய அவ்வளோ சிறுகதைகள் குட்டி குட்டி புத்தகமாகவும் இருக்குது. ஏன்னா ஜெயகாந்தன் சிறுகதைகளெல்லாம் உங்களுக்கு ஒரே தொகுப்பாக வேணும் அப்படின்னா கவிதா பப்ளிகேஷன்ஸில் பெரிய book இருக்குது. பட் அது எல்லாராலையும் வாங்க முடியாது, காஸ்ட்லியாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி book இதெல்லாம் ஒரு 80 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு, 70 ரூபா 80 ரூபாலேருந்து. அடுத்த சிக்ஸ்த் சென்ஸ், இப்போ தான் வானவில் காமிச்சேன். அங்கே உள்ள புத்தகங்கள் தான் இங்கேயும். ஹிட்லரோட அது முகில் அவருடைய எழுத்துக்கள் இங்கே அதிகமாக இருக்கும். ஒரு சைலேந்திர பாபு அவர்கள் எழுதிய ஒரு புத்தகம் புதுசாக வந்திருக்குது. அடுத்ததாக ஹிந்து Tamil திசை. இந்த ஸ்டால் ஒரு நான் ஏற்கனவே தஞ்சாவூர் book ஃபேரில் சொன்ன மாதிரி கடந்த 3-4 ஆண்டுகளில் நிறையா புக்ஸ் வந்துருச்சு. ஏன்னா ஒரு காலத்தில் இந்த டேரெக்டாக இருக்க அண்ணாவும் கருணாநிதி, மாபெரும் Tamil கனவும் தெற்கிலிருந்து ஒரு சுனை, இந்த 2 புத்தகம் தான் ஹிந்து Tamil திசையில் இருக்கும். வேறு புத்தகமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா புது புது டைட்டில் எக்கச்சக்கமாக வந்துருச்சு. பக்கத்தில் சித்திரச்சோலைன்னு சிவகுமார் அவருடைய ஓவிய தொகுப்பு. இப்போ நான் எடுத்துகிட்டு வச்ச புத்தகம் வந்துட்டு அதோட எழுத்தாளர் ராமநாதபுரம் ஆண்டாவூரணியை சேர்ந்தவர். அது எங்கள் சித்தியோட ஊர், அதனால் அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தேன் கரெக்டாக. விடை தேடும் அறிவியெல்லாம் நியூ லான்ச் இப்போ தான் பார்க்குறேன். அது மாதிரி பெரியாருக்கான புத்தகம், காந்தி என்றென்றும் காந்தி, ராஜாஜியை பற்றி, அம்பேத்கரை பற்றி, இதெல்லாம் புதுசாக நிறையா வந்துக்கிட்டே இருக்குது இப்போ ஹிந்து Tamil திசையில். இன்னும் 2 வருஷத்தில் பயங்கரமான ஒரு பப்ளிஷர்ஸ் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போவே ஃபேமஸ் தான். அடுத்ததாக நிறையா செல்லர்ஸ், எனக்கு அறிமுகமாகாத பப்ளிஷர்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ ரொம்ப நான் உள்ளே போகல. அடுத்து சாகித்ய அகாடமி 176. இங்கே நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை, உள்ளே ஜஸ்ட் நுழைஞ்சிருங்க. இந்த மாதிரி இந்தியாவில் உள்ள அத்தனை இலக்கிய ஆளுமைகளை குறித்தும் ஒரு book இருக்கும். இதெல்லாம் வாங்காட்டி கூட அந்த டைட்டிலையாவது பார்த்துங்க. அப்போ தான் யாரெல்லாம் பெரிய எழுத்தாளர்கள் அப்படிங்கிறது நமக்கு ஃபஸ்ட்டு தெரியும். ஸோ இவங்களை பார்த்துக்கிட்டாலே அடுத்து நம்ம இவங்களுடைய புத்தகங்களை தேடி வாங்க ஆரம்பிச்சிடுவோம். ஸோ இங்கே book வாங்காட்டி கூட அப்படி ஜஸ்ட்டு சாகித்ய அகாடமி ஸ்டால்லாம் நல்லா அப்படி லிசன் பண்ணுங்கள். இதுவும் அரசாங்கத்தோட ஸ்டால் தான். இந்த புத்தகங்கள் எல்லாமே சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் அல்லது விருது பெற்ற நூல்களோட மொழிபெயர்ப்புகள் அப்படி. அடுத்ததாக மீனாட்சி புக் ஷாப், இவங்களும் ஒரு book டிஸ்ட்ரிபியூட்டர், அகிலனுடையது. அது மாதிரி நிறையா எழுத்தாளர்கள் டேரெக்டாக ஸ்டால் போட முடியாத புத்தகங்கள்லாம் இங்கே இருக்கும். உதாரணமாக அகனி வந்து இங்கே ஸ்டால் போடல, அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே 1801 காலாபானியோ அதெல்லாம் இங்கேயே கிடைக்கிது. அகிலனுடைய புத்தகங்கள் வழக்கமாக இங்கே கிடைக்கும்.
ஸோ அவங்க வெளியிலே ஒட்டிருக்காங்க யார் யாரோட புத்தகங்கள் கிடைக்கும்னு. பெண் எழுத்தாளர்கள் அவங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே கிடைக்கும். பெண் எழுத்தாளர்களுக்காகவே ஒரு தனி ஸ்டால் ஸ்பெஷலாக இருக்குது. நான் அந்த வீடியோ லாஸ்ட்டில் காட்டுறேன். அடுத்ததாக ஓல்டு புக் ஷாப்னு நினைக்கிறேன், 99 rupees. Giri trading agency, அவங்க நிறைய ஆன்மீகம் சார்ந்தது வச்சுருப்பாங்க. இந்த ஸ்டால்ஸ்லாம் எனக்கு அவ்வளோ அறிமுகம் இல்லை, அதனால் நான் உள்ளே போய் அவ்வளோவா காட்ட முடியல, எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அந்திமலை, இங்கேயும் பார்த்தோன்னா கொஞ்சம் சினிமா ரிலேட்டட் புக்ஸ் நான் பார்த்தேன். இதை தாண்டி வேறு என்ன இருக்குன்னு எனக்கு தெரில. பட் நான் பார்த்தப்ப சினிமா ரிலேட்டட் புக்ஸ் நிறையா இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி முதல் பாகத்தில் பியூர் சினிமா அப்படின்னு ஒரு ஸ்டால் காமிச்சிருந்தேன். இங்கேயுமே சினிமா ரிலேட்டடாக இருக்குது. இந்த ஸ்டால் இப்போ தான் அடுக்கி வச்சுக்கிருக்காங்க. முதல் நாள் போனோன்னா அப்படி தான் நிறையா அடுக்கி வைக்கிறதா தான் பார்க்க முடியும். அடுத்தது ஆழ்வார்கள் ஆய்வு மையம், எம்பி ஜெகத்ரட்சகன் அவர் எழுதின புத்தகம் தான் இவ்வளவும். எல்லாமே நிறையா டிஸ்ட்ரிபியூட்டர் தான். வள்ளி பதிப்பகமும் டிஸ்ட்ரிபியூட்டர் தான். உங்களுக்கு வராத பப்ளிஷர்ஸ் யாரோட புத்தகமாவது வேணால் இவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். அடுத்து ஸ்ரீ பாலாஜி புக்ஸ் எல்லாம் இவங்களும் ஓல்டு book தான். நியூ புக்ஸும் இருக்குது, பட் ஓல்டு book மேஜராக இருக்குது. அடுத்து சக்தி பப்ளிஷிங் ஹவுஸ், போட்டித் தேர்வுக்கு தயாராகிறவங்களுக்காக எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி புக்ஸ். ஸ்கூல் புக்ஸ் ஆல்ரெடி இருக்கிறத நான் காமிச்சிருந்தேன் ஃபஸ்ட்டு பார்ட்டில். இங்கே அனைத்து வகையான எக்ஸாமுக்கும் இங்கே book இருக்குது. அடுத்த இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட்டை பொறுத்தவரையும் வழக்கமாக குரான் 200 ரூபாய்க்கு தருவாங்க. இந்த வாட்டி அந்த போஸ்டரை காணும். பாருங்கள், இஸ்லாமுக்கு பக்கத்தில் வேதாந்திரி, ஹிந்துயிசம் சார்ந்த புத்தகங்களும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒற்றுமையை நம்ம புத்தக திருவிழாக்களில் பார்க்க முடியும். அடுத்து டைகர் புக்ஸ், இவங்களும் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறதுக்கான புத்தகங்கள் தான் வச்சுருக்காங்க. சக்தி, டைகர் ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்துலாம் இருக்குது. நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். அவசியம் வீட்டில் குழந்தைகளை கூப்பிட்டு போங்க. வெளியிலே குடி தண்ணீர் வசதியெலாம் நல்லாயிருக்கு. பட் அந்த குடி தண்ணீர் கொஞ்சம் ப்ளீச்சிங் பவுடர் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அடுத்த முறை அதை நிர்வாகம் கொஞ்சம் சரி பண்ணணும். அடுத்ததாக உயிர்மை பதிப்பகம், மனுஷபுத்திரன் அவர்களோடது. ஸோ இங்கே சுஜாதாவோட படைப்புகள் இங்கேயும் இருக்குது. ஸோ சின்ன சைஸ் பாக்கெட் நாவல் சைஸில் கூட இருக்குது. ஒரு 60 ரூபா விலையிலேருந்து தொடங்குற மாதிரி சுஜாதாவோட புத்தகங்கள், மனுஷபுத்திரனுடைய புத்தகங்கள் ரெண்டுமே இப்போ இங்கே வந்து ஒரு ஃபேமஸான ஹிட் அடிக்கக்கூடிய புத்தகங்கள் அப்படின்னு சொல்லலாம்.
இது போக லாசராவோட சில புத்தகங்கள் இருக்குது. அடுத்தது அமர் சித்திரகதா, இந்திய புராணங்கள், இந்தியாவோட கிரேட்டஸ்ட் லீடர்ஸ், இவங்கள பற்றியெல்லாம் எளிமையாக அறிமுகம் செய்து வைக்க, குழந்தைகளுக்கு அவங்கள பற்றி அறிமுகம் செய்து வைக்க அமர் சித்திரகதா நல்லாயிருக்கும். ஸோ அப்போ தான் அரேஞ்ச் பண்ணிக்கிருந்தாங்க நான் போனப்போ. ஏன்னா இந்தியன் மித்தாலஜி அப்படின்னு சொல்லலாம் மெயினாக, அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்கும் அமர் சித்திரகதா. ஓரளவு நெருக்கி முடிக்க போகிறோம். ஏன்னா மொத்தம் 224 ஸ்டால் தான் கிட்டத்தட்ட கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இன்னும் ஒரு 2-3 ஸ்டால் தான் இருக்குது. நீங்கள் வீட்டில் போகும்போது சில்ட்ரன்ஸ் கூப்பிட்டு போங்க. நிறையா வெளியில் ஃபுட் கோர்ட்லாம் இருக்குது. ஸோ சாப்பாடுக்கெலாம் பயப்பட வேணாம். அடுத்து அருண் பதிப்பகம், கடைசியில் வந்தாலும் ஒரு ரொம்ப முக்கியமான பதிப்பகம். ஏன்னா சிவகங்கையில் இவங்களை ஃபஸ்ட் டைம் பார்த்தேன், அதுக்கு பிறகு இங்கே தான் பார்க்குறேன். முழுக்க முழுக்க பெண் எழுத்தாளர்கள். ஸோ இங்கே தான் இன்பா அலோசியஸோட புத்தகங்கள் வாங்கணும்னு நினச்சேன், பட் மறந்துட்டேன். வீடியோ பார்க்குற நம்ம நண்பர்கள் யாராவது வாங்கி அனுப்புறதுனா எனக்கு அனுப்பலாம். அப்புறம் இந்த சீரீஸ் ஃபுல்லாக நான் அதை தான் பொறுமையாகவே காமிச்சிட்டேன். ஏன்னா ஒரு ஸ்டால் முழுக்க பெண் எழுத்தாளர்களுக்காகவே ஒதுக்கியிருக்காங்க. எப்படி இவ்வளோ பெண் எழுத்தாளர் தேடி கண்டுபிடிச்சாங்க? இவங்கெல்லாம் இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் ரைட்டர்ஸாக இல்லை முன்னாடிலேருந்து எழுதக்கூடியவங்களா? அதெல்லாம் எனக்கு சரியாக தெரியலை. உங்களுக்கு விவரம் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம நண்பர்களுக்கும் சொல்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு வழக்கமாக தெரிஞ்சது வாசந்தி, லக்ஷ்மி, ரமணிச்சந்திரன், சிவசங்கரி அவங்கள தான் தெரியும். அவங்கள தாண்டி நிறையா பெண் எழுத்தாளர்கள் இங்கே இருக்காங்க. ஒருவேளை இவங்க புதிய பெண் எழுத்தாளர்களா அல்லது ஏற்கனவே எழுதினவங்க நமக்கு ரொம்ப தெரியலையா அப்படின்னு தெரியலை. அதே மாதிரி இந்த வருடத்தோட புது வெளியீடுகளும் வந்துச்சு, 2024 புது வெளியீடுகள். இதுலேயும் இன்பா அலோசியஸ் எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட முடிக்க போகிறோம். முடிக்க போகிறப்ப கூட ஒரு முக்கியமான ஸ்டால். ஸோ பெல்கோ, இங்கேயும் அந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கான புக்ஸ் இருக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா யூனிவர்சல் பப்ளிஷர்ஸ். இங்கே வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவருடைய கவிதை தொகுப்பு மொத்தமாகவும் இருக்கும், சின்ன சின்ன புத்தகங்களாகவும் இருக்குது. இது ஒரு அட்ராக்ஷனானது. அவருடைய கவிதைகள் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ரொம்ப வாட்சதில்லை, பட் ஒன்று வாட்சாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அது. நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க கவிக்கோடது ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய வரலாறும் நிறையா இருக்குது, அது சார்ந்த நூல்களும் இருக்குது.
Last stall Sri Bharathi publications இருக்குது. இது பாரதி புத்தகாலயம் இல்லை, அது வேறு இது வேறு. ஸோ அவசியம் அந்த book ஃபேருக்கு ஃபேமிலியோடு வாங்க, நிறையா புத்தகங்களை வாங்குங்க. நீங்கள் வாங்கி முடிச்சுட்டு என்னென்ன புத்தகம் வாங்கியிருக்கேங்கிறதையும் கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுடைய புத்தகங்கள் குறித்த சஜஷன்ஸ், டவுட்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட்ஸில் போடுங்க. நானும் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.